ஹோஓபோனோபோனோ சொல்லும் 5 முக்கிய விஷயங்களை நீங்கள் எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். இந்த 5 விஷயங்களை நீங்கள் மனதில் வைத்திருந்தால்தான் ஹோஓபோனோபோனோ உங்களுக்கு சிறந்த பலனை அளிக்கிறது என்பதை நான் அனுபவத்திலே உணர்ந்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அந்த 5 விஷயங்களாவன: 1, உங்கள் தலையில் ஓடும் சிந்தனைக்கு நீங்களே முழு பொறுப்பு. 2, நீங்கள் தனித்துவமானவர். 3, உங்களுக்கு வேண்டிய அனைத்து சக்தியும் உங்களிடம் ஏற்கனவே இருக்கிறது. 4, நீங்கள் எப்போதும் பிரபஞ்சத்தோடு பேசிக்கொண்டேதான் இருக்கிறீர்கள். 5, தோல்வி என்பதே இல்லை, ஒவ்வொன்றும் வாழ்க்கைக்கான பாடம், படிப்பினை என்பதை மனதில் கொள்ள வேண்டும். உங்கள் தலையில் ஓடும் சிந்தனைக்கு நீங்களே முழு பொறுப்பு. ஏனென்றால் உங்களை தவிர உங்கள் உள்ளத்திலே வேறு யாரும் உங்களுக்காக சிந்திக்கவில்லை. எனவே உங்கள் சிந்தனை என்பது நீங்கள் உருவாக்கியது. ஆகவே அந்த சிந்தனையின் பலனுக்கு நீங்கள் தான் பொறுப்பாகிறீர்கள். உங்கள் சிந்தனைக்கு நீங்கள் தான் பொறுப்பு, அதன் பலனுக்கு நீங்கள் தான் பொறுப்பு என்பது நமக்கு ஈஸியா புரியும் நினைக்கிறேன். ஏன்னா மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய வரப்பிரசாதமே சிந்தனை தான். அந்த சிந்தனை என்பது ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கலாம், அழிவுபூர்வமும் இருக்கலாம். அது நம்ம எப்படி சிந்திக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில பலன் வருது. அதுதான் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் சொல்றாங்க. கெட்டதை கேட்காத, கெட்டதை பார்க்காதன்னு சொல்றாங்க. மனுஷனுடைய மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னுடைய மனசுல இருக்கிறது வெளியில யாருமே பார்க்க முடியாது, படிக்க முடியாது, கேட்க முடியாது. உங்க மனசுக்குள்ள ஓடுற எண்ணத்தை வேற யாராலையும் பார்க்க முடியாது, கேட்க முடியாது, படிக்க முடியாது. மற்றவங்களை பார்த்து நாம ஏதாவது சிந்தனையை வளர்த்துக்கிட்டு தான் உண்டே தவிர வேறு யாரும் விதையை விதைச்சிட்டு போற மாதிரி மனசுக்குள்ள எண்ணத்தை விதைத்து விட்டு போகவே முடியாது. உங்க மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க அனுமதிச்சா தான் அது உங்க மனசுல வந்து ஒட்டுமே தவிர நீங்கள் அனுமதிக்காமல் எந்த விஷயமும் உங்க மனசுல ஒட்டாது. ஆகவே உங்க வாழ்க்கையினுடைய அனைத்து விஷயங்களுக்கும், நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் உங்க எண்ணம் தான் காரணம் என்பதுதான் தத்துவவியலாளர் சொல்றாங்க, ஹோபோனோபோனோ சொல்லுது. ஆகவே உலகத்தை நாம் குற்றம் சொல்லாமல் எண்ணத்தை பக்குவப்படுத்த பக்குவப்படுத்த உங்கள் வாழ்க்கை மாறும் என்றுதான் இந்த முதல் விதி சொல்லுது. எனவே உங்கள் சிந்தனைக்கு நீங்கள் முழு பொறுப்பாகிறீர்கள். ஆகவே உங்கள் வாழ்க்கையின் பலனுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. இரண்டாவது விதி, நீங்கள் தனித்துவமானவர், you are unique அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
பொதுவாக மனிதன் மனசு என்ன சொல்லணும்னா, ஒப்பிட்டு பார்த்துட்டே இருக்கும், கம்பேர் பண்ணும். நம்ம இப்படி இருக்கோமே, அவங்க அப்படி இருக்காங்களே, நம்மளை விட அவங்க ஒரு லெவல் கம்மியாக இருந்தாங்க, இன்னைக்கு பயங்கரமாக போயிட்டாங்களே, நம்ம வாழ்க்கையே இப்படி இருக்கு அப்படி இருக்கு என்று நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு வலி, வேதனை அல்லது வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருக்க விஷயமே இந்த கம்பேரிசன் தான். கம்பேரிசன் மனித இயல்பு. ஆனால் பக்குவப்பட பக்குவப்பட கம்பேரிசன்லேருந்து வெளியில் வரணும். நமக்குரிய வாழ்க்கை நமக்கானது. இன்றைக்கு நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அது உங்களுக்கானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை நீங்க வாழ்ந்துதான் ஆகணும். உயர்ந்த நிலையோ அல்லது உலகத்தின் பார்வையில் தாழ்ந்த நிலையோ, எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும், நோய்வாய்ப்பட்டிருந்தாலும், கடனில் உழண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும், அல்லது வேறு வகையான சிக்கல்கள் இருந்தாலும், அவை அத்தனையுமே உங்களுக்கான ஒரு பாடமாக இறைவன் கொடுத்தது. ஆகவே அதை அனுபவித்து கடந்து போகின்ற பொழுதுதான் நீங்கள் இன்னும் சிறப்பாகுவீர்கள். சலித்து கொண்டவர்கள்லாம் சரிந்து போனார்கள். எனவே சலிப்பு அடையாமல், இன்றைக்கு இருக்கின்ற வாழ்க்கையை நொந்து கொள்ளாமல், அதை கடந்து போவதற்கு பலத்தை இறைவன் பிரார்த்தனை செய்து ஹோஓபோனோபோனோ சொல்லி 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 உள்ளத்திலே அமைதியை ஏற்படுத்தி கடந்து செல்வதற்கான பயிற்சி எடுத்துக்கொண்டால் சிறப்பாக இருக்கும். எனவே உங்கள் வாழ்க்கை பிரத்யேகமானது. பிறரோடு ஒப்பிட்டு பார்த்து வேதனை அடையாதீர்கள். அப்படி வேதனை அடைகின்ற போது நீங்கள் தான் வாழ்க்கை வீணாக்கிக் கொள்கிறீர்கள். மூன்றாவது விதி, உங்களுக்கு வேண்டிய அனைத்து சக்தியும் உங்களிடம் இருக்கிறது. உண்மைதாங்க. You already have all the resources. அப்படின்னா என்ன? ஆரோக்கியம் வேணுமா, பணம் வேணுமா, பலம் வேணுமா, நம்பிக்கை வேணுமா, நிம்மதி வேணுமா, உறவு சீராகணுமா, வியாபாரத்தில் வெற்றி பெறணுமா, எதுவானாலும் அதற்கான பலம், சக்தி உங்களிடம் இருக்கிறது. அதை வெளிக்கொண்டு வருகின்ற வழி உங்களுக்கு தெரியவில்லை, அவ்வளவுதான். ஆகவேதான் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்காக வேண்டிய அனைத்து ஆதார சக்தியும் உங்களிடம் ஏற்கனவே இருக்கிறது. எப்படி உடம்புக்குள்ள ஒரு நோய் வந்தாலோ அல்லது காயம் ஏற்பட்டாலோ உடம்பு தானாவே சரி செய்து கொள்ளுகிறது. உடம்புக்கு அந்த பலம் இருக்கு, சக்தி இருக்கு. ரொம்ப நோய்வாய்ப்படும் போது மட்டும்தான் மருந்து எடுத்துக்கிறோம். அதர்வைஸ் நார்மல் சர்க்கம்ஸ்டான்சஸ் என்று வருகின்ற பொழுது ஒரு சின்ன ஒரு தலைவலி வருதுன்னா கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிறோம், சரியாயிருது. வயிற்று வலி ஏற்படும் போது உடனே மாத்திரை சாப்பிட கொஞ்சம் பொறுத்துக்கிட்டாங்க வயிற்று வலி சரியாகுது. உடம்புல காயம் ஏற்பட்டால் காயம் மாறுகிறது. இப்படி உடம்புக்குள் இருக்கின்ற சின்ன சின்ன உபாதைகளை உடம்பே சரி செய்து கொள்கிறது. இன்னும் சொல்ல போனா எவ்வளவு குடிக்கிறாங்க மக்கள். குடிக்கும் பொழுது அவருடைய ஈரல், கல்லீரல் தன்னை ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அது தன்னை சரி செஞ்சுக்கிட்டுதான். இவன் போய் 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 அது விஷத்தை ஏற்றினா கூட அதை சரி செஞ்சுக்குதான். அப்போ எப்படி உடம்புக்கு தன்னைத்தானே சரி செய்து கொள்கின்ற அந்த பக்குவம் இருக்கிறதோ, சக்தி இருக்கிறதோ, அதே போல உங்கள் ஆன்மாவுக்கும் எல்லா விதமான சக்தியும் இருக்கிறது. அந்த ஆன்ம பலத்தை நம்பி நீங்கள் வாழ்க்கை நடத்த ஆரம்பித்தால் உங்கள் வாழ்க்கையின் இப்போதைக்கு இந்த கஷ்டங்கள் அனைத்துமே ஒருவித பாடமாக அமையும், உங்களை பக்குவப்படுத்தும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எனவே உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனை உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கு. அதை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் நீங்க ஹோ போன போனுங்கிற அந்த வாக்கியத்தை சொல்றீங்க. இது மாறாத உண்மை. 24 மணி நேரமும் ஒருவேளை தூக்கம் நீங்களாக மற்ற நேரங்களிலே நீங்கள் பிரபஞ்சத்தோடு பேசிக்கொண்டே தான் இருக்கிறீர்கள். எப்படி சார் நான் வேலை இருக்கும்போது எப்படி பிரபஞ்சத்தை பேசுவேன்னா, வேலையில் ஈடுபட்டு போவதே அந்த ஈடுபாட்டுக்கு நடுவே மனசுல எவ்வளவு யோசனை வருது. நேற்று நடந்த ஒரு விஷயம் மனசுல சிந்திக்கிறீங்க, அது சலிச்சுக்கிறீங்க, சந்தோஷப்படுறீங்க, நாளைக்கு என்ன பண்ண போறோம் என்ன வருது. இப்ப இருக்கிற வேலையில செய்யும் போது கூடவே மனசுல என்ன ஓடிட்டே இருக்கு. அது நல்லா இருக்கு, கெட்டதா இருக்கு, மோசமா இருக்கு, கேவலமா இருக்கு, இப்படி ஆயிடுச்சே, அந்த மாதிரி ஆயிடுச்சே என்று மனசுக்குள்ள பேசிட்டே இருக்கீங்களே. இந்த ஒவ்வொரு பேச்சுமே நீங்கள் பிரபஞ்சத்துக்கு இடுகின்ற கட்டளை. அப்பா இப்படி வாழ்க்கை கஷ்டமா இருக்கே சலிச்சுக்கிட்டீங்கன்னா பிரபஞ்சம் ஓ நீ கஷ்டத்தை விரும்புறியா அப்படின்னு நினைக்குமா. அப்போ உங்களுடைய வைப்ரேஷன் மாறுபடுமா. அப்ப எண்ணம் என்று நீங்க சொல்றீங்களோ, நினைப்புன்னு சொல்றீங்களோ, என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, அது கன நேரம் வந்து போனாலும் சரி, மனசுல ஓடிட்டே இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமுமே அத்தனையும் பிரபஞ்சத்துக்கு நீங்கள் இடுகின்ற கட்டளை அல்லது நீங்கள் சொல்லுகிற தகவல். நான் கேவலமா இருக்கேன், ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், நான் கொடுமையா இருக்கேன், இப்படி இருக்கேன் அப்படிங்கிற சலிச்சுக்கிற அத்தனை வார்த்தையுமே, அல்லது சந்தோஷமா நாலு யோசனை பண்றீங்கன்னா அதையும் பிரபஞ்சம் சொல்றீங்க. அப்போ உங்களுடைய எண்ணம் ஒவ்வொன்றுமே நீங்கள் பிரபஞ்சத்துக்கு சொல்லுகின்ற தகவல். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் என்கின்ற அந்த வெளி உலகம், ஜீவன் என்கின்ற நம்முடைய உள் உலகத்துக்கும் இணைப்பாக இருப்பது மனசு. மனசு தான் இந்த யூனிவர்ஸுக்கும் இண்டிவிஜுவலுக்கும் இடையே இருக்கின்ற பிரிட்ஜ். அந்த மனசுல தான் எண்ணம் ஓடுது. அப்போ மனசுல என்னெல்லாம் எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கிறதோ அதை பிரபஞ்சம் பார்த்து கொண்டே இருக்கிறது. அதற்கு தகுந்தா போல உங்க வாழ்க்கை சூழல் அமைக்குது. எனவே எண்ணுகின்ற எண்ணம் ஒவ்வொன்றையும் கவனத்தோடு எண்ணிக்கொண்டே இருந்தால் நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும். எனவே 24 மணி நேரமும் நீங்கள் பிரபஞ்சத்தோடு பேசிக்கொண்டேதான் இருக்கிறீர்கள். தோல்வி என்பதே இல்லை, எல்லாமே பாடம்தான், படிப்பினை தான். இதுதான் வாழ்க்கையில் உண்மை. எப்படின்னா, உடம்போட ஆரோக்கியம் போயிற்று, உடம்பு தோற்றது, மருத்துவம் வந்தது. மனது தோற்றது, மனோ தத்துவம் வந்தது, சைக்காலஜி வந்தது, சைக்காட்ரி வந்தது. வாழ்க்கை தோற்றது, தத்துவம் வந்தது.
ஆன்மா தோற்றது, ஆன்மீகம் மலர்ந்தது. இப்படித்தான் ஒவ்வொரு தோல்வியிலும் துவண்டு போகாமல் மனிதன் அடுத்து என்ன செய்வது என்று யோசிக்கின்ற பொழுது வழி பிறக்கிறது. அப்படி வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து சங்கடங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் கூட உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்காக வந்தவை. அப்போ அந்த சங்கடங்களால் நான் பெற்ற படிப்பினை என்ன, எனக்கு சொல்லுகின்ற தகவல் என்ன, பிரபஞ்சம் சொல்லுகின்ற தகவல் என்ன, பாடம் என்ன என்று நீங்கள் பார்க்க பழகி கொண்டால், இதுக்கு பேர் மாற்று வழி சிந்தனை. சைக்காலஜியில் இதுக்கு பேர் ரீஃப்ரேமிங் என்று சொல்வார்கள். மாற்று வழி சிந்தனை. தோல்வி என்பதே இல்லை, படிப்பினை தான். ஆக நினைச்சது நடக்கல அப்படின்னா உலகமே உங்களை வெறுத்து உதாசீனப்படுத்திருச்சு, உதறிடுச்சு நினைக்கக்கூடாது. இது ஏன் எனக்கு கிடைக்கல என்று யோசிக்கின்ற பொழுது மாற்று வழி சிந்தனை மனசுல வரும். அடுத்த முறை ஜெயிக்க போறீங்க. ஏனென்றால் முதல் முறையே வென்றவர்கள் எவரும் இல்லை உலகில். எல்லாவற்றையும் எல்லோரும் அறிந்து வைத்திருப்பதும் இல்லை. அப்போ தவறு என்பது இயல்பு, தோல்வி என்பது இயல்பு, சறுக்கல் என்பது இயல்பு. இந்த இயல்பான விஷயத்தை மனதார ஏற்றுக்கொண்டு அடுத்து எப்படி ஏற்றம் பெறுவது என்கின்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டு வந்தால்தான் வாழ்க்கையில் ஜெயிப்போம். எனவே இதுவரை கடந்து வந்த அத்தனை சோகங்களும் தடங்கல்களும் தோல்விகளும் ஒரு பாடமாக பார்க்க பழகி கொண்டால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த 5 விஷயங்களாவன: 1, உங்கள் தலையில் ஓடும் சிந்தனைக்கு நீங்களே முழு பொறுப்பு. 2, நீங்கள் தனித்துவமானவர். 3, உங்களுக்கு வேண்டிய அனைத்து சக்தியும் உங்களிடம் ஏற்கனவே இருக்கிறது. 4, நீங்கள் எப்போதும் பிரபஞ்சத்தோடு பேசிக்கொண்டேதான் இருக்கிறீர்கள். 5, தோல்வி என்பதே இல்லை, ஒவ்வொன்றும் வாழ்க்கைக்கான பாடம், படிப்பினை என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இந்த 5 விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து வருகின்ற பொழுது உள்ளம் பக்குவப்பட ஆரம்பிக்கும். உங்கள் உள்ளம் பக்குவப்பட நீங்கள் I am sorry, please forgive me, thank you, I love you என்று சொல்ல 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 இந்த 4 வாக்கியங்கள் சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு பலன் விரைவில் கிடைக்கும். அந்த வகையில் நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வாழப்போகிறீர்கள். நம்பினார் கெடுவதில்லை. நம்பி கை வச்சா நம்பிக்கை வரும். நம்பிக்கை வந்தா நம்பி கை வைப்போம். அந்த வகையிலே எப்படி இருந்தாலும் சரி, தொடர்ந்து சொல்லி வாருங்கள், வாழ்க்கையை வெல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.